இன்றைய இந்த மாமனிதர்
தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வினை வழங்குவதற்கு இந்தியா துணை நிற்குமானால் வடகிழக்கு தமிழர்கள் இந்தியாவுக்கான ஆதரவினை 100% வழங்குவார்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்தார். மக்கள் மிக தெளிவாக நிற்க வேண்டும். தமிழ் தேசியம் தோற்குமாக இருந்தால் இந்த இலங்கை தீவில் தமிழர்கள் அடிமைகள் அல்லது தமிழர்கள் துடைத்து எறியப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25வது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முனிக்காடு பகுதியில் இந்நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. ஓய்வு நிலை அதிபர் சத்தியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் குககுமார் உட்பட கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது நினைவுச் சுடர் தேசிய அமைப்பாளரால் ஏற்றப்பட்டதுடன் கட்சி உறுப்பினர்களினாலும் பொதுமக்களினாலும் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் ஆத்ம சாந்திக்காக ஒரு நிமிட வணக்கமும் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் நினைவுகள் எனும் தலைப்பிலும் சமகால அரசியல் நிலைமைகளும் தமிழ் தேசிய அரசியலும் எனும் தலைப்பில் தேசிய அமைப்பாளராலும் சிறப்புரைகள் நிகழ்த்தப்பட்டன.
இந்த மாதிரி வந்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடி இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும். மேசையில தட்டுப்படக்கூடாது.
எடுக்கலையா?
கையில.
கோயில.
ஓஹோ,
போடாதாக்களை வர சொல்லுங்க.
பூ போடாத வந்து போடுங்க.
போட்டிக்கு வாங்க.
சரி, எல்லாம் போட்டாச்சு.
எல்லாரும் போட்டாச்சா? உள்ள நான் ஊடகவியலாளர் என்ற பதத்தை பயன்படுத்துவதில்லை. நிருபர்கள் அவர்கள் எவ்வளவு உலகிற்கு கொண்டு போக எத்தனிக்கின்றவர்கள், அவர்களுக்கு எங்கள் முதற்கண் நன்றி. அதுபோல தேசிய அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் எல்லோரும் அந்த மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு மலர் தூவி அவருடைய ஆத்மா.
ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களுடைய மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமாக ஆற்றிய சேவை என்பது அது சொல்லில் அடங்காது. அவருடைய 25வது நினைவேந்தலை நாங்கள் இன்றைக்கு அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட மாமனிதர்களுடைய வரலாறுகள் வந்து எங்களுடைய இளம் தலைமுறையினருக்கு கடத்தப்பட வேண்டும். அவர் ஒரு சட்டத்திலே மிகவும் தேர்ச்சி பெற்றால் இலங்கையை பொறுத்த மட்டிலே அவர் இங்கே இந்த இலங்கை தீவை மையப்படுத்தி ஒரு பூகோள அரசியல் ஆதிக்க போட்டி நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றது. அந்த பூகோள அரசியல் போட்டியிலே எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள் சிக்குண்டு இந்த சிங்கள தேசத்தினாலே ஒரு இன அழிப்புக்குட்படுத்தப்பட்டிருந்த காலகட்டத்திலே எங்களோட மக்களுக்காக இளைஞர்கள் அந்த காலத்திலே ஆயுதமேந்தி போராடி கொண்டிருந்த வேளையிலே எங்களுடைய அந்த விடுதலை போராட்டம் என்பது ஒரு பயங்கரவாத போராட்டம் என்று சொல்லி இந்த உலகத்துக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் அந்த ஆட்சியாளர்களும் ஒரு பிழையான பிம்பத்தை இந்த சர்வதேச சமூகத்துக்கு எடுத்து கூறி வந்திருந்த ஒரு நிலையிலே எங்களுடைய மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் இலங்கையினுடைய தலைநகர் கொழும்பிலே இருந்து கொண்டு அந்த தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டம் என்பது ஒரு நியாயமான ஒரு போராட்டம், எங்களுடைய தமிழ் மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் அந்த இளைஞர்கள் அனைவருமே வந்து ஆயுதம் ஏந்திருக்கிறார் என்ற அந்த நியாயப்பாட்டை உலகத்துக்கு எடுத்து கூறினவர் எங்களுடைய மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள். அந்த காலப்பகுதியிலே 2000ஆம் ஆண்டு சந்திரிகா அம்மையாருடைய காலம். அந்த சந்திரிகா அம்மையார் அவருடன் தான் படித்தவர். அப்படி படித்த ஒரு பெரிய ஒரு மாமனிதர், மிகவும் தமிழ் மக்களுக்காகவோ அல்லது வேற தரப்புக்காக என்று இல்லாது நீதிக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு மனிதர். அந்த அடிப்படையில தான் அவர் வந்து எங்களுடைய விடுதலை போராட்டம் என்பது ஒரு நியாயமான போராட்டம் என்பது சர்வதேச சமூகத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே அந்த சந்திரிகாவுடைய ஆட்சி காலத்திலே சந்திரிகா அம்மையாராலே கொழும்பிலே வெள்ளவத்தை ராமகிருஷ்ண மிஷனுக்கு முன்னாலே வைத்து அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்தமையினால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது உலகத்தில் இருக்கிற அனைத்து விதமான மனிதநேய அமைப்புகளுக்கும் மிக முக்கியமான நாடுகளுடைய பிரதிநிதிகளுக்கும் தூதுவர்களுக்கும் நாட்டினுடைய மிக முக்கியமான தலைவர்களுக்கும் தெரியும். இன்றைக்கு இந்த நாட்டை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிற விடுதலை போராட்டம் என்பது, தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டம் என்பது இன்னும் அந்த போராட்டம் தணியவில்லை. ஆயுத போராட்டம் 2009 மௌனிக்கப்பட்டாலும் எங்களுக்கான இனத்துக்கான விடுதலை போராட்டம் இன்னும் மௌனிக்கவில்லை. அதை எங்களுடைய மக்கள் அனைவரும் நன்கு அறிய வேண்டும். புலம்பெயர்ந்த மக்கள் எங்கட மக்களின் விடுதலைக்காக மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிங்கள தேசம் ஒரு கனவு கண்டிருக்கிறது, 2009 எல்லாம் முடிந்து விட்டது என்று. ஆனால் இல்லை, எங்களுடைய போராட்டம் வீச்சாக்கப்பட்டிருக்கிறது. புலம்பெயர் தேசத்திற்கு இளையோர்கள் இன்றைக்கும் வந்து எங்களுடைய விடுதலைக்காக, எங்கள் மக்களுடைய விடுதலைக்காக, தாயகத்தில் இருக்கிற எங்கள் மக்களுடைய தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக அவர்கள் எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கே போய் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்கட மக்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த நாட்டிலே ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் ஒன்று வந்திருக்கின்றது. இந்த ஆட்சி மாற்றம் என்பது அவர்கள் ஊழல் ஒழிப்பு என்ற அடிப்படையில் தான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் ஏற்கனவே வந்து தமிழ் மக்கள் மீது மிக மோசமாக வந்து அவர்கள் வந்து தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்குவதற்காக செயற்பட்டவர்கள். இந்த வந்திருக்கின்ற அனுர அரசு என்பது அவர்கள் ஜேவிபியினுடைய முகாம். அவர்கள் அரசியல் ரீதியாக வந்து ஜேவிபி, அவர்கள் நடைமுறையில் என்பிபியாக தான் இருக்கின்றார்கள். அவை அரசியல் ரீதியான ஆதிக்கம் தான் இங்கே கூட இருக்கின்றது. அவர்களுடைய அரசியல் என்பது இந்த ஒட்டுமொத்த நாடும் வந்து ஒரு சிங்கள தேச நாடு, பௌத்த நாடு. இதனை நாங்கள் கட்டாயம் வந்து சிங்கள மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம், தொடர்ந்தும் குரல் கொடுப்போம் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் தென்பகுதியிலே வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கும் வந்து தென்பகுதியிலே மக்களோடு கதைக்கின்ற பொழுது தாங்கள் தமிழ் மக்கள் நாங்கள் சொல்றதை கேட்காவிட்டால் ஆயுத ரீதியாக ஆயுதம் தூக்கி அவங்களை அடக்குவோம் என்று பல கூட்டங்களிலே தென்பகுதியிலே கூறியிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த NPPயினுடைய தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்தான் இந்த முள்ளிவாய்க்காலிலே எங்களை மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை மீட்கிறதுக்காக சர்வதேச சமூகங்கள் முன்வந்த ஒரு நிலையிலேயும் இந்த இராணுவத்தினர் இலங்கையில இருந்த இராணுவத்தினர் அடி வாங்கி விடுதலை எங்களுடைய விடுதலை இயக்கத்தினாலே அடி வாங்கி ஒரு ஒரு தளர்வு நிலையில இருந்த போது தென்பகுதியிலே இராணுவ இளைஞர்களை சேர்த்து இராணுவத்தை சேர்த்து 50,000 இராணுவங்களை கொடுத்து அந்த மக்களை இனப்படுகொலை செய்த மிக முக்கியமான ஒரு நபர் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், எங்களுடைய மாமனிதர்கள் செய்த தியாகங்கள் நீங்க சாதாரணமாக யோசிக்க கூடாது. இந்த இனம் வாழுவதற்காக வந்து எத்தனையோ மகான்களை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த அரசு, நாங்கள் கூறுகிறோம், இந்த அரசு வந்து இந்த வடக்கு கிழக்கிலே ஒரு நான் நினைக்கிறேன் பெருமளவு ஆசனங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 5 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக வந்து கூடிய அளவு 159 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் மட்டக்களப்பில் வந்து ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறார்கள். மட்டக்களப்பு தான் அவங்களோட பார்வையில் மட்டக்களப்பு மட்டும்தான் விடுபட்ட என்ற அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கனுடைய கதைகள் இருக்கின்றது. எங்களை பொறுத்த மட்டும் மக்கள் இந்த அரசியல் நிலப்பாட்டிலே மிக தெளிவடைய வேண்டும். எங்களுடைய மக்கள் தமிழ் தேசியத்திலிருந்து ஒரு நாளும் விடுபடவில்லை. யாழ்ப்பாணத்திலே 3 ஆசனம் JVPக்கு NPPக்கு வந்திருக்குது என்று சொன்னால் அது ஏற்கனவே டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் அங்கேனும் வந்து அரசாங்கத்தோட இருந்தாக்கள் அந்த வாக்குகள் ஒரு கட்சிக்கு போனபடியாக தான் 3 சீட் அங்கு வந்திருக்கிறது. ஆகவே தமிழ் தேசியத்துடன் யாழ் மாவட்ட மக்கள் இருக்கின்றார்கள், அதிலே எந்த தயக்கமும் கிடையாது. அதே போன்று இங்கே மட்டக்களப்பிலேயும் தமிழ் தேசியத்துக்கு சைக்கிளுக்கு அல்லது வீட்டுக்கு வாக்களிக்கிற நிலப்பாடுலாம் மக்கள் இருந்தவர். இப்போ வாக்குகள் பிரிந்திரும் என்ற அடிப்படையில் மக்களுடைய அந்த சிலர் குழப்பமினால் ஏதோ ஒரு விதத்துல வந்து தமிழ் தேசியம் என்று தமிழ் தேசியத்துக்கான மட்டக்களப்பிலே தமிழ் தேசியம் என்று அதுல மாட்டுக்கிறது கிடையாது. இதுல மக்கள் தெளிவடைஞ்சு இன்னும் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் தெளிவடைஞ்ச சரியான ஆக்களாக கண்டுபிடிக்கலாம், அது ஒரு விஷயம். ஆனால் இந்த இடத்துல மக்கள் மிக நிதானமாக இருக்க வேண்டும். நாங்கள் ஆசாமாசங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க கூடாது, நாங்கள் அந்த சலுகைக்குள்ள மாட்டிவிடக் கூடாது. இந்த மண்ணிலே ஏகப்பட்ட படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது. எங்களுடைய முதலாவது மாமனிதர் குமார் பொன்னம்பலம் ஐயா, அதனைத் தொடர்ந்து இந்த விடுதலை போராட்டத்தை இந்த மக்கள் மீதும் அந்த மண்ணு மீதும் தமிழர்கள் மீதும் அக்கறை கொண்ட எத்தனையோ எழுத்தாளர்கள் இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கடத்தப்பட்டிருக்கிறார்கள், காணாமலாக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மையில கூட உங்களுக்கு தெரியும், எக்கலில கூட எனப்படுகின்ற ஒருவர் தென்பகுதி ஊடகவியலாளர் ஒருவரை கடத்தி கொண்டு மட்டக்களப்பிலே வைத்து அவரை படுகொலை செய்து பெரியகளம் எருமை தீவு எனப்படுகின்ற இடம் பெரியகளத்துல ஒரு மரத்துக்கு கீழே புதைச்சி வைத்திருப்பதாக வெளிநாட்டில் இருந்த ஒரு நேவி ஆமியில் இருந்த நேவி பிரதானி சொல்லியிருக்கிறார்.
அப்ப இப்படி ஏகப்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கு. இந்த மாவட்டத்தை ஏற்கனவே பிரதி அமைச்சராக இருந்தவர்கள் எங்கட மக்களை கனவேற கடத்தி கொண்டிருக்கிறார். இந்த உண்மைகள் கட்டாயம் வெளியே வரும், ஒரு நாள் வெளியே வரும். நேற்று முன்தினம் வியாழந்தனுடைய டிரைவர் இருந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? அவர் வீட்டில் ஒரு சூட்டு சம்பவம் நடந்தது. ஆக உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட வேணும், ஊழல்கள் ஒழிக்கப்பட வேணும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் நாங்கள் 100% ஒத்துழைப்போம். ஆனால் தமிழ் மக்களுக்கு மீது ஏறிக்கொண்டு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை நசுக்கி கொண்டு முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எந்த விதத்திலும் அனுமதிக்காது. எங்க நின்றாலும் நாங்கள் அதுக்கு எதிர்த்து திருப்பி ஆவோம். எங்களை மக்கள் தோக்கடிச்சாலும் நாங்கள் இன்றைக்கு வீதியில் நின்று போராடுறோம் என்றால் எங்களுக்கு பதவிகள் அதுகள் எது சலுகைகள் முக்கியம் இல்லை. இல்லாட்டி எங்களுடைய ரெண்டு இளைஞர்கள் எல்லாம் ஓடி பறஞ்சிருப்பாரு, நாங்கள் தோத்துட்டோம். ஒரு நாளும் கிடையாது. இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இருக்கு. அந்த அரசியல் நிலப்பாடுங்களுக்கு இருக்கு. எங்களுடைய தலைவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். நீங்க பார்த்திருப்பீர்கள் ஊடகங்கள். நாங்கள் தமிழ் தேசியத்தோட நிற்கின்ற கட்சிகளை அழைத்திருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு ஒரு ஆபத்து நிகழப்போகிறது. ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு வரலாற்றிலே தமிழர்கள் நிராகரிக்கப்பட்டு வந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு அதை நிறைவேற்றுவதற்கான சதிகள் நடக்கின்றது. அந்த சதி திட்டத்தை முறியடிப்பதற்காக குறைஞ்சபட்சம் நீங்கள் அத்தனை கட்சிகளும், அது வீட்டு கட்சியா இருக்கலாம், செல்வம் அடைக்கலாம் போன்றவா இருக்கலாம், யாரா இருக்கலாம், எல்லாரும் ஒண்டா வந்து நாங்கள் அதை முறியடிக்கணும் என்று கேட்டிருக்கிறோம். நாங்கள் அந்த அழைப்பை பகிரங்க விட்டிருக்கிறோம். ஏற்கனவே எங்களுடைய தலைவர் இந்த தலைவர்களை சந்திச்சிருக்கிறார்கள். இப்ப நேற்று முன்தினம் கூட நாங்கள் அந்த விஷயங்களை சொல்லி இருக்கிறோம். வாங்க ஒண்டா கூடி எங்களோட மக்களோட நலனுக்காக தயவு செய்து ஒண்டா கூடி நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் முறியடிப்போம் என்று இந்த அழைப்பை விட்டிருக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டும் எங்களோட மக்களோட நலன்களை விட்டுக்கொண்டு நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. நாங்கள் எங்களோட மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் இந்த அரசியல் பயணத்தை மேற்கொள்வோம். எங்களுடைய மாவட்டத்திலே வடக்கு கிழக்கிலே, மட்டக்களப்புன்றதுக்கு அப்பால வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்கு துரோகங்களை செய்து கொண்டு ஏகப்பட்ட பண மோசடிகளை செய்து கொண்டு வந்த நபர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு வடிவா தெரியும். கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட 760 மில்லியன் ரூபா காசு வந்து இந்த அபிவிருத்தி மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி கொண்டு வரப்பட்ட காசு மோசடி செய்யப்பட்டிருக்கு. அதுக்குரிய கொடுத்ததுக்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. அது அதாவது நான் ஒப்பந்தக்காரர்கள் கொடுத்ததுக்கான கொடுக்காம அந்த காசு மோசடி செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான விசாரணைகள் நடக்க போகிறது. ஆகவே இது தெரிஞ்சது, தெரியாமல் எத்தனையோ மோசடிகள் நடந்திருக்கு. ஆகவே மக்களுடைய பணங்களை சுருட்டி கொண்டு மக்களுக்கான மக்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாம அங்க கொஞ்சம் கிள்ளி போட்டு இங்க கொஞ்சம் கிள்ளி போட்டு எங்களை மக்களை ஏமாத்தி வந்தவர்களுக்கு சரியான பாடத்தை இந்த முறை எங்களை மக்கள் கற்பிச்சிருக்கிறாங்க.
ஆகவே இந்த இடத்திலே மிக தெளிவாக மக்கள் நிற்க வேண்டும். தமிழ் தேசியம் துவக்குமாக இருந்தால் இந்த இலங்கை தீவில தமிழர்கள் அடிமைகள் அல்லது தமிழர்கள் துடைச்சி எறியப்படுவார்கள். ஆகவே நீங்கள் பாரபட்சம் பார்க்காமல் தமிழ் தேசியத்துக்கு பின்னாலே நிற்க வேண்டும். இந்த தமிழ் தேசியத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழருடைய தாயகம் சிங்கள தேசம் கனவு காணலாம். ஒரு நாளும் இந்த தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சனையை தீர்வு காணாமல் இவர்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. அது ஒரு பகற்கனவாக இருக்கும். இப்ப அரசு உங்களுக்கு தெரியும், எல்லா இடங்களிலேயும் வந்து இந்த ஊழல் விவகாரம் புற்றுநோயாக பரவி இருக்கிறது என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். ஏன் என்றால் இந்த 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 ஆட்சி குழப்பப்படுது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஊழல் உடைக்கப்பட்டாலும் ஆனா அவங்களுடைய கொள்கையை இருக்கிற திணைக்களத்தில் தலைவர்கள் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே. அந்த அடிப்படையில வந்து இவங்களுக்கு கொண்டு நடத்துறது கஷ்டம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டும் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் இந்த ஏனைய நாடுகளும் சேர்ந்து இந்த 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 நாட்டை வச்சு பூகோள அரசியல் ரீதியாக வந்து தங்களோட ஆதிக்கத்துக்கான போட்டியை போட்டு மேற்கொண்டிருக்கு. இந்த இடத்துல தமிழர்கள் நிதானமாக இருந்து தமிழர்கள் சரியான முடிவெடுக்க வேண்டும். இதுல தமிழ் தலைவர்கள் தங்களுடைய பதவிக்காக செயற்படக்கூடாது, தங்களுடைய நலனுக்காக செயற்படக்கூடாது, எங்களோட மக்களோட நலனுக்காக செயற்பட வேண்டும். இதைத்தான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கோம். அப்ப இருந்து இப்போ வரையும் இதான் சொல்லிக் கொண்டிருக்கோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டுமே, இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு நாட்டுக்கும், இந்தியா உட்பட ஒவ்வொரு நாட்டுக்கும் வெளியுறவு கொள்கைகள் இருக்கு. அந்த வெளியுறவு கொள்கையிலே இந்தியாவுக்கு இலங்கை தந்த கைவசம் வச்சுக் கொள்ள வேண்டும். அதுக்காக பல ஒப்பந்தங்களை செய்யறதுக்கு எத்தனைக்குது. இருந்த போதிலும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்தியா சில முன்மொழிவுகளை வச்சிருக்கு. இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில ஒரு பாலம் போட வேணும், பொருளாதார ரீதியான ஒரு பாலம் போடணும். அதே நேரத்தில் எலக்ட்ரிசிட்டி சப்ளை ஒன்றை செய்ய வேண்டும். அதுக்கு மாதிரி எண்ணெய் எரிபொருளை வந்து குழாய் ரீதியாக இணைத்து அதை ஒன்றை செய்ய வேண்டும். ஆனால் அந்த ஒப்பந்தங்கள் செய்யப்படலை என்று சொன்னால் இலங்கையை தன் கட்டுப்பாட்டுக்கு வச்சுக் கொள்றது, அதுல எங்களுக்கு தமிழர்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை, எந்த இதுகளும் இல்லை. இலங்கை இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்கு இருக்கிற எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தமிழ் மக்களுடைய பிரச்சனை, இன பிரச்சனைக்கான தீர்வை இந்தியாவாக செய்யுமாக இருந்தால் 100% நாங்கள் இந்தியாவோட சேர்ந்து போவோம். அதில் இன்றைக்கும் நாங்கள் இந்தியா விட்டு வேற ஒரு இடத்தையும் போக மாட்டோம். சீனா வந்து இதெல்லாம் வடகிழக்கில் எந்த நாட்டுக்கு அனுமதி இல்லை, இந்தியாவுக்கு மட்டும்தான் தமிழர்கள் அனுமதிப்பார்கள். ஏன்னா அவர்கள் தான் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய அத்தனை வல்லமையும் கொண்டிருக்கிற ஒரு சக்தி. அவர்கள் எங்களுடைய தொப்புக்கொடு உறவுகள். அவை இந்தியா வந்து இந்த விடயங்களை கவனமாக கையாண்டு என்கிற மக்களுடைய நீண்டகால பிரச்சனைக்கான இன பிரச்சனைக்கான தீர்வு காண வேண்டும். ஒரு நீண்ட காலம் புரையோடி போயிருக்கின்ற ஒரு பிரச்சனை இந்தியாவோட கையில இப்ப இந்த நாடு சிக்கி இருக்கிறது. 4.5 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் பட்டிருக்கு இந்த நாடு, இந்தியாவுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஆகவே இந்தியாவோட கைக்குள்ள அது இருக்கிறது. இந்தியாவுக்கு மிக இலகுவாக இந்த நாட்டினுடைய தலைவரை மிக இலகுவாக கொண்டு வரலாம், மிக இலகுவாக வெளியே தூக்கி எறியலாம். அந்த அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இந்தியா முன்னின்று செயற்பட வேணும். அதுக்காக நாங்கள் அனைத்து இங்கே இருக்கிற தமிழ் தலைவர் அனைவரும் இந்த விடயத்தை ஆணித்தரமாக வலியுறுத்த வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
எங்களது மாமனிதர் குமார் பொன்னம்பலம் சாரின் 25வது நினைவேந்தலுக்கு வந்திருக்கக்கூடிய எங்களது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் மற்றும் எங்களது மட்டக்களப்பு மாவட்ட கிளை அமைப்பாளர்கள், எங்களது ஊடக நண்பர்கள், எங்களது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பின் பணிவு. எங்களது மாமனிதர் குமார் பொன்னம்பலம் சாரின் ஒரு சில செயற்பாடுகளை சொல்லிவிட்டு போகலாம்னு நினைக்கின்றேன். அதுக்கு முதல் எங்களது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஜிஜி பொன்னம்பலம் சார் என்று சொல்லி, இப்போ எங்களது சத்யநாதன் சார் வந்து ஒரு வழக்கை சொன்னார். நான் சின்ன பிள்ளைகள் இருக்கக்குள்ள இதை விட 2 வழக்கு மேலதிகமாக அவர் இதை பார்த்துருக்கேன். ரைட்? என்னன்னு சொன்னால், ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அந்த புள்ள வந்து ஆறுக்கு போகணுமன்ற பிரச்சனை சரியானே? அப்ப என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, புளியம்பழம் ஒன்று எடுத்து, சரியானே, புளியம்பழம் எடுத்து அதை உடைச்சா புற கூட்டி விடலாம். சரி, பார்க்க சரியா தான் இருக்கும். அது ஒரு பக்கம் சீனியையும் போட்டு மற்ற பக்கம் போடாம கேட்ட அந்த பழத்தை கொடுத்துருக்க, புளியம்பழத்தை கொடுத்துருக்க, அந்த புள்ள புளிச்சிருக்கன்றைக்கு இந்த பழத்தை உடைச்சி போட அதை கொடுத்துருக்க, இடிச்சிருக்கன்றிருக்கு அந்த புள்ள. அப்ப இந்த புள்ளையில அந்த சாட்சியை ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கி கொடுத்தால்தான் எங்களை ஜிஜி பொன்னம்பலம் சார். அது மாதிரி தான் என்ன சொன்னா, ஒரு காணி பிரச்சனைக்கு சரியான அதுக்கு தடயம் வந்து ஒரு பனைமரம் தான் அதில். ரைட்? அந்த பனைமரத்தை என்ன செய்திருக்காங்கன்னா, ஈரோட இரவா பிடிங்கி அதில் ரோட் போட்டு விட்டுருக்காரு. சரியானே? அந்த சாக்கிற விஷயம் என்னன்னா, இந்த பனைமரத்துக்கு பக்கத்துல அந்த மேடை நடந்தேன்னு சொல்லி, அப்ப ஜட்ஜ் போய் அங்கே போய் எல்லாம் பார்க்கக்குள்ள பனைமரம் இல்லை அங்க. அப்ப அந்த வழக்கு தள்ளுபடியாகி அப்படி நல்ல நல்ல வேலையெல்லாம் செய்த ஜிஜி பொன்னம்பலம் சாருக்கு பிறந்த ஆள் தான் வந்து எங்களோட குமார் பொன்னம்பலம் சார். அது மட்டும் இல்லை, ஜிஜி பொன்னம்பலம் சார் காலத்தில் தான் எங்களுக்கு தொழிற்சாலையெல்லாம் அமைக்கப்பட்டது. சரியா? எங்களோட பேப்பர் ஃபேக்டரியா இருக்கட்டும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சீமெந்து ஃபேக்டரியா இருக்கட்டும், அது மாதிரி எங்களோட சீனி ஃபேக்டரியா இருக்கட்டும், நான் நினைக்கிறேன் 9 தொழிற்சாலைகள் வந்து அவற்ற காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதுக்கு பிறகு எங்களை நிறைய மினிஸ்டர்மார் வந்திருக்கணும். இங்கே வடகிழக்கில் இருந்திருக்காங்க, ஆண்டு போயிருக்காங்க. ஒரு கோழிக்கூடு கூட அதுக்கு கட்டி கொடுக்கலன்னு நினைக்கிறேன் நான். சரிதானே? அப்படியான ஒரு மனுஷனுக்கு பிறந்த ஒரு தான் மாமனிதர் எங்களை குமார் பொன்னம்பலம் சார். அவரை பற்றி சொல்லணும்னா, எனக்கு உண்மையில அரசியல் பிடிக்கிற இல்லை, ஆனா இவங்களோட அரசியல் இயக்கத்தை எனக்கு பிடிக்கும். ஏனென்று சொன்னா, எங்களது தேசிய தலைவரையும் எங்களது புனிதமான போராட்டத்தையும் எங்களது போராளிகளையும் மாமனிதர்களையும் ஆழமா நேசிக்கிற ஒரு மனுஷன் தான் எங்களோட குமார் பொன்னம்பலம் சார். அதால இந்த சின்ன பிள்ளையிலிருந்து இவங்களை எனக்கு பிடிக்கும். அதால இவங்களை நான் வந்து செயற்பட்டு கொண்டு இருக்கிறேன். ஏன் பிடிக்கும் என்று சொன்னா, சந்திரி அம்மையார் காலத்துல எங்களை சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா தமிழ் மக்கள் எல்லாம் வந்து பந்தேறு குடியல்னு சொல்லியிருக்கிறான். சரியானே? அப்ப இந்த மனுஷன் எங்களை குமார் பொன்னம்பலம் சார் தான். சரியானே? அதை எங்கட ஏனைய ஒட்டுக்குழுக்கள் இருக்குதான், இப்பயும் ஒட்டுக்குழு இருக்காங்க. அரசுக்கு சார்பானாக்கள் அவங்கள ஏற்றுக்கொண்டிருக்காங்க, நாங்கெல்லாம் வந்தார் குடிக்கலாங்க. ஆனா இந்த மனுஷன் மட்டும் போய் வெளிநாட்டுல, நான் நினைக்கிறேன் சவுத் ஆப்பிரிக்கா நினைக்கிறேன், அங்க நடந்த இன்டர்நேஷனல் மாநாட்டுல சொல்லியிருக்காரு, எங்கட வரலாற்று சான்றோட சொல்லியிருக்காரு, வடகிழக்குல இருக்கிற தமிழாக்கள் அப்படி இல்லை, பூர்வீக குடிகள் என்றதை நிரூபிச்சு போட்டு, அது மட்டும் இல்ல எங்கட இனப்படுகொலைன்றது இப்பயும் நடந்து கொண்டிருக்கு. நேரம் கடுமையா நடந்தது, நாங்க சின்ன பிள்ளையில இருக்க நிறைய நடந்தது. சரியானே? அந்த டைம்ல இங்க நடந்தது இனப்படுகொலை தான் என்ற விஷயத்தை வந்து வெளிநாட்டுக்கும் உள்நாட்டிலையும் தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கிற மனுஷன் இவர் தான். அதற்காகத்தான் எங்கட சந்திரியா அம்மையாரால சுடப்பட்டதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க மாமனிதர் என்று நான் குறிப்பிட்ட ஆக்கள் தான் மாமனிதர் என்று இருக்கிறாங்க. முதலாவது மாமனிதர் பட்டம் எங்களோட தேசிய தலைவரால் வழங்கப்பட்டன்னு சொன்னா எங்களோட குமார் பொன்னம்பலம் சார் தான். சரியானே? இவர் மாமனிதர் பட்டத்தை வாங்கினது இப்ப எங்கட கட்சியின் தலைவர் பெருமையா சொல்லிக் கொள்றோம். முதலாவது மாமனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது குமார் பொன்னம்பலம் சாருக்கு. இவர் மகன் தான் ஹைதராபாத் பொன்னம்பலம் சார் தான் வந்து அவர் அப்பாட மாமனிதர் பட்டத்தை எங்களை தேசிய தலைவர் வாங்குறார். அந்த படங்களை நீங்க பேஸ்புக்கில் பார்த்திருப்பீங்க. சரியான தாயும் அவர் நின்று வாங்குறாங்க. அப்ப நாங்க அந்த கம்பத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது அரசியல் வேலை செய்யறோம்னா இவங்களோட சேர்ந்து வேலை செய்யணும் என்ற ஒரு எண்ணம் அப்ப இருந்தது. அந்த எண்ணம் தான் தெரியல. இப்ப இவங்களுக்கு பின்னால நாங்க திரும்பி சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இங்க பக்கத்துல இருந்த கொக்கட்டிச்சோலை படுகொலை, சரியானே, அந்த ஆள் தான் எடுத்து அந்த கேசவாதான். சரியானே? மட்டக்களப்புல அதே மாதிரி எந்த நண்பர்களை கூட பூசாவில் இருந்தாக்களை தானே போய் நின்று, சரியான, எந்த ஒரு கொடுப்பனவும் இல்லாம அந்த வழக்கு போட்டு ஆக்களை வெளியில எடுத்து விட்ட மனுஷன் தான் எங்களோட குமார் பொன்னம்பலம் சார். ஆனா கேஸுக்கு எந்த ஒரு காசும் வாங்கல. ரைட். போன முறை எலெக்ஷனுக்கு ஒரு அதிபரை கண்ட நான். அப்ப அந்த அதிபர் சொன்னார் என்னன்னு சொன்னா, அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் அவங்க மட்டும் நீங்க எல்லாரும் வந்து சைக்கிளுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி. அப்ப அந்த டீச்சர்ஸ் கேட்காங்க என்னன்னு. அப்ப சொல்றாரு என்னன்னு சொன்னா, எங்களோட அப்பாட கேஸை வந்து கொழும்புக்கு நாங்க போகல எந்த ஒரு காசும் வாங்கல அந்த மனுஷன். வனவடான தயிர் முட்டியை கொண்டு வாங்கலாம், அந்த தயிர் முட்டியை தான் வாங்குவார். அதை மட்டும் சாப்பிடுறது தங்களுக்கு உங்களுக்கிட்ட பஸ்ஸுக்கு காசு இருக்கானுங்க பாரு போறது. ரைட். அப்படியோனா ஒரு நல்ல மனுஷன் இப்ப எங்களுக்கு இல்ல. இருந்திருந்தா எங்கட வரலாறு மாறி இருக்கு, முள்ளிவாய்க்கால் நடந்திருக்காது. அந்த டைம்ல எங்கட தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் எங்கட மாமனிதர் குமார் பொன்னம்பலம் சார் தலைவராக இருந்திருப்பாரு. எங்கட போராட்டம் மகனிச்சிருக்காது. நாங்க எல்லாரும் தப்பிச்சு இப்ப எங்கட பாதை வேறையா இருந்திருக்கோம். எனவே இந்த இடத்துல எங்கட மாமனிதர் குமார் பொன்னம்பலம் சாரின் ஆத்மா சாந்திகளை வந்து பிரார்த்திப்பதோடு அவங்களோட உறவுகள் குடும்பங்கள் அனைவரும் நோய் நொடி என்று வாழ வேண்டும் கேட்டு இறைவனை பிரார்த்தித்து எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ஏற்பாட்டு குழுவுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.